என்னங்க தண்ணி இவ்ளோ வேஸ்ட் பண்றீங்க?
அடிக்கிற வெயில்ல ராத்திரி வீட்டுக்குள்ள நிம்மதியா தூங்க முடியலையே.
அனுஜ் கூல் ரூஃப் டைல்ஸுக்கு உடனே மாறுங்க.
அனுஜ் டைல்ஸ், ஒவ்வொன்றும் உலகத்தரம்.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். அனுஜ் டைல்ஸ்.
இல்லை, மகாராஷ்டிரா மாநில அரசினுடைய மாநில மொழி ஆணையம் அது எடுத்திருக்கிற முடிவு என்பது மிக முக்கியமான ஒரு விஷயம். என்னென்னா, அடிப்படையில் மும்மொழி திட்டம் என்பது மூன்றாவது மொழியான இந்திய மொழிகளை, அதாவது இந்தி அல்லாத இந்திய மொழிகளை அழிக்கிற அல்லது இந்திய மொழிகளை, இந்தி அல்லாத இந்திய மொழிகளை முற்றிலும் தவிர்க்க முடியாமல் ஆனால் தவிர்ப்பதை நோக்கி நகர்த்துகிற ஒரு திட்டமிட்ட ஒரு ஏற்பாடு அப்படின்றதான். எனவே தான் வந்து இந்தியை அல்லாத மாநிலங்களுக்கு பல வேஷங்களை அவங்க போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க போட்டுக்கிருக்கிற வேடங்கள் மகாராஷ்டிராவில் அதிகாரப்பூர்வமாக கலைந்தது என்பதுதான் அதில் இருக்கிற உண்மை. ஹிந்திக்கு கொடுக்கிற முக்கியத்துவம் தான் வந்து பட்டவர்த்தனமாக வெட்ட வெளிச்சமாக இந்த மும்மொழி திட்டத்திலே வெளியாகிறது என்பதை பொறுத்து கொள்ள முடியாமல் மகாராஷ்டிரத்தில் உண்மையிலே மராட்டிய மொழியை காக்கிற உணர்வு, காக்கிற இயக்கங்களினுடைய குரல்களை அவர்கள் எதிர்கொள்ள முடியாமல் தான் இப்பொழுது இந்த தீர்மானத்தை பாஜக அரசே வந்து கொண்டு வந்திருக்கிறது. அதாவது வந்து அவர்களே வந்து ஒன்றியத்தில் ஆட்சியிலேருந்து அமுல்படுத்துவாங்க, அதுக்கு எதிராக அவர்களே வந்து தீர்மானம் போட்டு நாங்கள் மராட்டிய மொழியை காப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. மராட்டிய மொழியை காப்பது என்றால் மும்மொழி கொள்கைக்கு எதிராக, கட்டாய ஹிந்திக்கு எதிராக, ஹிந்தி திணிப்புக்கு எதிரான அரசியல் நடவடிக்கையோடு அவங்க இணைய மாட்டாங்க. இந்த இரட்டை வேடம் தான் பாஜகவினுடைய எல்லா மாநிலங்கள்லையும் இருக்கிறது. இது வந்து இன்றைக்கி இந்த மும்மொழி கொள்கை என்பது அது மட்டுமல்ல, ஹிந்தி திணிப்பு என்பது நிர்வாக ரீதியாக, கல்வி ரீதியாக அனைத்து விஷயங்களிலும் வந்து வெளிப்பட்டு கொண்டிருக்கிறதை பார்க்குறோம். நேற்றைக்கு கூட வந்து தெற்கு ரயில்வேயினுடைய தலைமையகத்தில் அந்த பெயர் பலகையை பார்க்குறோம். வந்து ஹிந்தி சொற்களையே தமிழில், ஆங்கிலத்தில், ஹிந்தியில் மூன்றிலும் வந்து எழுதி வைத்திருக்கிறாங்க. இப்போ ஹிந்தி திணிப்பு என்பது இதுவரை 70 ஆண்டு காலம் இருந்த நிலையில் மட்டுமில்லாமல் அடுத்த கட்டத்தை எட்டியிருக்கு. ஹிந்தி திணிப்பு என்பது இன்னொரு மொழிக்கு இடத்தை பிடிப்பது மட்டுமல்ல, இப்பொழுது அமித்ஷா தலைமையிலான ஆட்சி மொழி குழு எடுத்திருக்கிற தீர்மானங்கள் மிக தீவிரமானது. அது என்னன்னா, மும்மொழி திட்டம் என்பது ஹிந்தியை மூன்று மொழியிலும் கற்றுக் கொடுப்பது அல்லது ஹிந்தியை மூன்று மொழிகளின் வாயிலாக திணிப்பது என்ற இடத்துக்கு நகர்ந்திருக்கிறாங்க. அதனுடைய வெளிப்பாடு தான் சமீபத்தில் NCERT-யினுடைய ஆங்கில புத்தகம் அதிகாரப்பூர்வமான பாடநூல் வெளியாகியிருக்கிறது. அதில் வந்து ஆங்கிலத்தினுடைய புத்தகத்தில் சொற்கள் முழுக்க வந்து ஹிந்தி சொற்களை ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறாங்க. அதுவே தான் இப்போ வந்து ரயில்வேலையும் பார்க்குறோம். இது வந்து ஒரு தற்செயல் நிகழ்வு கிடையாது. ஹிந்தி திணிப்பு அடுத்த கட்டத்தை நகர்ந்திருக்கிறது. மும்மொழி திட்டம் என்பதும் அடுத்த கட்டத்தை நகர்ந்திருக்கிறது. மும்மொழி என்பது மூன்று மொழிகளின் வாயிலாக ஹிந்தி மொழியை கொண்டு செல்வது என்ற இடத்தை நோக்கி அவர் நகர்ந்திருக்கிறார்கள். இது அடுத்த கட்ட அபாயகரமான நடவடிக்கை. நேற்றை கூட நான் சொல்லியிருந்தேன், மோடியினுடைய அடுத்த கசையடி, இந்தி பேசாத மக்களின் மீது அதிகாரப்பூர்வமாக தொடுக்கப்பட்டிருக்கிற அடுத்த கட்ட கசையடி இது என்பதுதான் என்னுடைய கருத்து. இல்லை, அவங்க வந்து ஹிந்தி பேசாத மாநில மக்களை ஒருபோதும் புறக்கணிக்க முடியாது. இந்தியா என்பது ஹிந்தியை மட்டுமே கொண்ட ஒரு நாடல்ல. உங்களுக்கு தெரியும் வந்து மிக பெரும்பான்மையான இந்திய மக்கள் ஹிந்தி பேசாத மக்கள் தொகை தான். எனவே மொழி சமத்துவத்தை நிலைநிறுத்துவது மட்டும்தான் இந்தியாவினுடைய மொழி பன்மைத்துவத்தை காப்பாற்றுவது மட்டும்தான் ஒரே வழி. ஆனால் இவர்களது சனாதன கோட்பாடு சமஸ்கிருதம், அதை மையப்படுத்திய ஹிந்தி என்ற ஒற்றை மொழி கோட்பாடு. அது வந்து மொழியானாலும் பண்பாடானாலும் மதமானாலும் சட்டமானாலும் எல்லாவற்றிலும் ஒற்றைத்தன்மையை நோக்கி நகர்த்துகிற RSSினுடைய கோட்பாட்டிலே இருந்து இவர்கள் இதை பற்றி நிற்பதால் நிச்சயமாக இந்திய மக்களின் மீது இவர்கள் ஒரு போர் தொடுத்திருக்கிறார்கள். இந்தியை வைத்து நடத்துகிற அந்த போரில் இவர்கள் ஒருபோதும் வெல்லவே முடியாது. ஏனென்றால் அறுதி பெரும்பான்மையான மொழிகள், இந்தி மொழிகள் தங்களை காப்பாற்றுகிற உணர்வில் அந்த மொழி பேசுகிற மக்கள் மிகுந்த முன்னணியிலே நிற்பார்கள். அது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. இது மொழிக்கு எதிராக தொடுக்கிற போரல்ல. பல ஆயிரம் ஆண்டுகள் மனித பண்பாடு எதிராக இன்னொரு பண்பாடு தொடுக்கிற ஒரு போர், அப்படித்தான் புரிந்து கொள்ளப்படும். ரொம்ப முக்கியமான ஒரு தேசிய அரசியலில் இது ஒரு மிக முக்கியமான நிகழ்வு. என்னன்னா, பாஜக ஹிந்தி மாநிலங்களில் போடுகிற வேஷம் இருக்கு இல்லையா, அந்த வேஷத்தை ஹிந்தி அல்லாத மாநிலங்களிலும் அந்த வேடத்தை அவர்கள் போட நினைக்கிற பொழுது அவர்கள் அம்பலமாவது. இது வந்து ஒன்றிய அரசுக்கு எதிராக வார்த்தைகள் வேணால் வேறதாக இருக்கலாம், மென்மையான வார்த்தைகளாக இருக்கலாம். ஆனால் அதிகாரப்பூர்வமாக மராட்டிய மொழிக்கு உன்னால் ஆபத்து என்பதனுடைய விளைவுதான் மராட்டிய மொழியை காக்க நாங்கள் வந்து தயாராக இருக்கிறோம்னா, காக்க யாரிடமிருந்து காக்க? ஒன்றிய அரசிடமிருந்து காக்க. அப்படின்னா யாரிடமிருந்து ஆபத்து வருகிறது? ஒன்றிய அரசிடமிருந்து வருகிறது. யாருக்கு வருகிறது? இந்தி பேசாத எல்லா மாநிலத்திற்கும் எல்லா மாநில மொழிகளுக்கும் வருகிறது. அதாவது தன் சொந்த கட்சியே அந்த மாநிலத்தில் ஆட்சி நடத்தினாலும் அந்த மாநில மொழியை இரண்டாந்தர மொழியாக மாற்றுகிற அந்த ஒன்றிய அரசினுடைய அரசியல் கோட்பாட்டுக்கு எதிரான போராட்டத்தை நடத்தினால்தான் அந்த மண்ணில் அவர்கள் ஆட்சி நடத்த முடியும், மக்களிடம் பெயர் வாங்க முடியும் என்ற யதார்த்தத்தில் இருந்தால் இந்த முரண் வந்திருக்கிறது. இந்த முரண் கண்டிப்பாக நாடாளுமன்றத்திலும் நாங்கள் இதை வந்து எடுத்து வைப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.